கண்டக சனி என்று குறிப்பிடப்படும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தருவார்?
கண்டக சனி அப்படிங்கும்போது இப்போ இந்த சனி பெயர்ச்சியிலேயே மொத்தமாக கூட்டமாக போய் கிரகங்கள் ஒரு பக்கமாக ஓரமாக உட்காந்துருச்சு. இதில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய காதலர்களுக்கு பிரச்சனைகள் வரும். So love life and marital life. இப்போ புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒரு இடைக்கால பிரிவு கூட வரலாம். ஏன்னா இது 2 வருஷம் இருக்குது. இது இப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா 2 இயர்ஸ் உங்களுக்கு நமக்கு அது பாதிப்பு இருக்குது இல்லையா? ஸோ இந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குழந்தைகளுக்கோ படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ எல்லாம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.